Friends, நம்ம இன்னைக்கு Evening snacks கேக், சின்ன சின்ன கேக் ரெடி பண்ணுறோம். பாருங்கள் எப்படி கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதே மாதிரி சின்ன சின்ன கேக்கு பேக்கரியில் கண்டிப்பாக கிடைக்கும். பட் டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கணும். அதுக்காக நம்ம இன்னைக்கு நாலே நாலு ஸ்பூன் நெய் வச்சு டேஸ்டியாக கிறிஸ்பியாக Evening snacks ரெடி பண்ணுறோம். பாருங்கள், சும்மா ஒரே 1 கப் மாவு இருந்தால் போதுங்க. 1 கப் மைதா மாவு ஈஸியான மெத்தடில் பார்ப்போம். சலிச்சு நல்லா ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரெண்டாவது சர்க்கரை, நான் கப்பில் மெஷரிங் பண்ணால் 3/4 கப் இருக்கும். சர்க்கரை போட்டு 2 ஏலக்காய் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. மைதா மாவு எந்த கப்பில் மெஷரிங் வச்சுருக்கோம் அதே கப்பில் 1/2 கப் சர்க்கரை பவுடர், கூடவே பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சும்மா 1 பிஞ்ச் போதுங்க. இது கொஞ்சமாக உப்பு ஸ்பூனில் கலந்து விட்டுட்டு 4 பெரிய ஸ்பூன் நெய் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சூடு வானங்க, சும்மா மெல்ட் பண்ணாலே போதும். மாவு நெய் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பிடிச்சி பார்த்தா இந்த மாதிரி வரணும். பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது நார்மலாக தண்ணி போட்டு நம்ம ரொட்டி செய்கிறாங்களே அந்த மாதிரி சாஃப்டாக வராதுங்க, கொஞ்சம் ரஃப்பாக வரும். அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. ஸ்பூனில் பார்த்தோன்னா 5 ஸ்பூன் கரெக்டாக தண்ணி வந்துடும். பாருங்கள், நம்ம பாதுஷா ரெடி பண்ணால் எப்படி டவ் வரும் அந்த மாதிரி வந்து இருக்குது. பாருங்கள், மாவு பிரித்து பார்த்தா இந்த மாதிரி வரும். பாருங்கள், நம்ம கேக் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது 10 to 15 மினிட்ஸ்க்காக மூடி க்ளோஸ் பண்ணி ரெஸ்ட்டில் வச்சிடலாம். ஆஃப்டர் 15 மினிட்ஸ் நம்ம மாவு நல்லா சாஃப்டாகிட்டு இருக்குது. 2 பிரித்து ஒரு மாவு எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக ரெடி பண்ணி ரொட்டி செய்கிறாங்களே அந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நம்ம ரொட்டி திக்காக இருக்கணும், மெலிசாக வேணாங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். மைதா டஸ்ட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறது தேவையில்லைங்க. நம்ம ஆல்ரெடி நெய் போட்டிருக்கோம், அதுக்காக ஒட்டாது நல்லா வரும். பாருங்கள், திக்னஸ் நான் எடுத்து காமிக்கிறேன். சைடில் 4 சைடு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போது சின்ன சின்ன கேக் உங்கள் பிடிச்ச ஷேப் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், உங்கள் பிடிச்ச சைஸ் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. நம்ம பசங்களுக்கு Evening snacks நம்ம வீட்டில் ரெடி பண்ணால் ஹெல்த்தியாக கூட இருக்கும், குவான்டிட்டி கூட அதிகமாக கிடைக்கும். திக்னஸ் பாருங்கள். வானலில் எண்ணெய் போட்டு மீடியம் சூடாயிட்டு பிறகு லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணால் நம்ம உள்ள கேக் கிறிஸ்பியாக இருக்கும், கலர் மேலே நல்லா வரும். எண்ணெய் கை மேலே வரும், 1 2 பார்த்து போடுங்க.
1 கப் மைதா மாவு கிராம்ஸில் 150 கிராம்ஸ் இருந்துச்சு. சின்ன சின்ன கேக்கு 100 மேலே வந்தே இருக்குது. கொஞ்ச நேரம் விட்டு கலந்து விடுங்க. அடுப்பு ஃப்ளேம் லோ டு மீடியமே இருக்கணும். நீங்கள் கவனமாக வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டாவது ஸ்டேஜ். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ஃப்ளிப் பண்ணி விடுங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் விடுங்க. மூணாவது ஸ்டேஜ் பாருங்கள். நம்ம சூப்பரான டேஸ்டியான Evening snacks ரெடியாக இருக்குது. யார் யார் நைன்டிஸில் பசங்க இருந்துச்சு அவங்களுக்கு கண்டிப்பாக கவனமாக இருக்கும். சின்ன பொட்டி கடையில் இந்த மாதிரி கேக் கிடைக்கும். பார்த்து நம்ம இந்த மாதிரி கேக் கேட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் இதே மெத்தட் வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பரான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. எண்ணெய், மைதா மாவு, சர்க்கரை பவுடர், மூணே மூணு பொருள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கொஞ்ச நாச்சும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கையால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸில் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.